கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்தடையுங்க. ஏன்னா இந்த குரு பகவானது பெயர்ச்சியை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள். ஏன்னா ஒரு புறம் ஏழரை சனி கடந்த அஞ்சு வருஷமாக வந்து ப பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. ஒரு மனுஷனுக்கு மூச்சு விடக்கூட முடியாத அளவுக்கு மன உளைச்சல்கள், எதுவுமே யாருக்குமே புரிய வைக்க முடியல. உங்கள் கஷ்டத்தை யாருக்கிட்ட சொன்னாலும் அதை முழுசாக வந்து அவங்க ஏற்றுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. உங்கள் வலி வேதனை உங்களுக்கு தான் தெரியும். மற்றவங்களுக்கு அதை உணர்த்தவும் முடியலை, உணர்த்த முயற்சி பண்ணாலும் பிரயோஜனம் இல்லைங்கிற அளவுக்கு நிறைய வேதனைகளை கடந்துட்டீங்க. அதுலேயும் குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு இனம் புரியாத எந்த லெவலுக்கு பர்ஃபெக்டாக இருந்தீங்களோ அந்த அளவுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுலேயும் சரி, ஏன் உங்களுக்கு குடும்பத்துக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுலையும் சரி. ஏன்னா நீங்கள் பிரதிபலிக்கக்கூடியது உங்களை சார்ந்தவங்களுக்காக, பெற்றவங்களுக்காக கூட பிறந்தவங்களுக்காகவே, நட்புக்காகவே எத்தனையோ நல்ல விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அப்படி அவங்களுக்காகவே ஒளிஞ்சு சம்பாதிச்சு காலகட்டங்கள் இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களுக்கு யாரும் கை கொடுக்கிற நிலையில் இல்லை. அதை விட இவ்வளவும் செய்ய உங்களை குற்றவாளி தான் மற்றவங்க இருக்காங்க. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனியில் மிகுதியான பாதிப்புகள் அப்படிங்கிறது அடைந்தவங்க யாருன்னா அது நீங்கள் தான். அந்த பாதிப்புகள் மட்டும் அல்லாமல் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள். ஏன்னா திறமையான வயதில் இருக்கிறவங்களில் இருந்து இன்றைக்கி பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்வது வரைக்கும் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்க வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, நம்ம நினச்சது கைகூடி வருமானு எதிர்பார்ப்பில் இருந்து அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போது இந்த குரு பகவானது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மிக பெரிய பிரகாசமான, மனசுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு அருமையான பயிற்சிக்குரிய ஒரு காலம் இது. இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நேரம்தான். ஏன் இதை இவ்வளோ சொல்கிறேன்னா, கடந்த ஜென்ம சனி ஒரு புறம், ஜென்ம சனினா ஆரோக்கிய பாதிப்புகள் நிறைய சந்திச்சிட்டிங்க, ஆரோக்கிய ரீதியில் சிக்கல் செஞ்சுக்கிட்டே சந்திச்சிட்டிங்க, தூக்கமே முடிஞ்சிருக்காது, இல்லைங்கிற நிலைமை. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு பேக் பெயின், கழுத்து பெயின், ஷோல்டர் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், பெண்களுக்கு பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழங்காலில் இருந்து குதிங்காலில் இருந்து ஏன் இடுப்புக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட பாதிப்புகளை உங்களுக்கு இந்த ஆரோக்கிய ரீதியில் இருந்தும் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. நாலாம் வீட்டில் இருந்து குரு பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதியும் அவரே லாபஸ்தானாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் நான்காம் வீட்டில் கடந்த காலகட்டங்களில் இருந்து அர்த்தமாஷ்டம குருவாக மாறிட்டாங்க. உண்மையிலேயே நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க. இதற்கு மேலே உங்களது வாழ்க்கையில் இந்த குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு இருக்கக்கூடிய இந்த குரு பார்வை எங்கெங்கெல்லாம் விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களது ஒன்பதாம் வீட்டில் விழுது, ரெண்டு உங்களது லாபஸ்தானத்தில் விழுது, மூணு உங்கள் ராசியாவே குரு பகவான் வந்து பார்க்குறாரு. இந்த guru peyarchi சாட்சாத் உங்களுக்கு அவ்வளவு அருமையாக இருக்குதுங்க. நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிறது. அப்போ இத்தனை நாளாக திருமண முயற்சிகள் எடுத்து நடக்கலையே என்ற இயக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் பட்ட அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. எல்லா தகுதி தரம் எல்லா வேல்யூம் இருந்து பட் வந்து வாய்ப்புகள் அமையல, அந்த இடத்துலையும் பாதிக்கப்பட்டு வெளியில் வரக்கூடியது தவறு செய்துட்டு இருக்கிறவங்க ஏமாத்துறாங்க, எத்தனையோ தப்பு செஞ்சுட்டு இருக்க கூடியவங்களுக்கு திருமணம் கைகூடி இன்றைக்கி நல்லா இருக்காங்க. பட் நாம் பர்ஃபெக்டாக இருந்து இன்றைக்கி சம்பாதனையில் இருந்து எல்லாமே இந்த நிலை அதே போல தான் தகுதியான பெண்களுக்கு அதற்குரிய கும்பராசி பெண்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் தடைப்பட்டுட்டே இருக்குது. ஒரு புறம் சனி பகவான் பலவீனம், மறுபுறம் குரு பகவான் வந்து பலவீனம். இதில் ராகு கேது குடும்பஸ்தானத்தில் எப்படி இருக்கும்? இப்போ நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நினச்ச உங்களுக்கு சரியாக இப்போ ராகு கேது பயிற்சி ஆகுது. ஆனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதத்தில் மனசுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய நேரம்தான். அப்போ திருமணம் கைகூடி வரப்போகுது, திருமண முயற்சிகள் சக்ஸஸ் அடைய போகுது. திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறவங்க பதினொன்றாம் வீட்டை கரெக்டாக குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ மறுமணத்திற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டையும் பார்க்குறாரு. அப்போ தந்தைக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அதிலிருந்து மீண்டு வருவீங்க. தந்தையினுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இதில் பெற்ற பிள்ளைகள் உங்களோட பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமைகள், அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி எந்த அந்தஸ்து மரியாதை கௌரவத்துக்கு ஒரு பங்கம் வந்துருமோன்னு சூழல் இதிலிருந்து மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்குமா நினச்ச உங்களுக்கு மீண்டும் பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. உங்களுடைய லக்ன பாவமும் ராசியினுடைய அமைவும் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து இந்த பார்வையால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். மீண்டும் அவங்க உங்கள் கண்ட்ரோலுக்கு வருவாங்க. அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையும் சரி, வேலையும் சரி, கல்வி சார்ந்த விஷயத்திலும் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியா, ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் ஐந்தில் குரு என்றால் தெய்வ அனுகூலம் பிறக்கும். அந்த கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக அடையும். அவருடைய பார்வை, அதாவது குரு பகவான் பிரகஸ்பதியினுடைய பார்வை, ஒன்பதாம் பார்வை உங்கள் மேலே விழுறதுனால ஆட்டோமேட்டிக்காகவே குரு பார்வை கோடி நன்மைகள் உங்களுக்கு உண்டாகிடும். இதனுடைய பிரதிபலிப்பு உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் பிரகாசத்தை உருவாக்க போகுது. நினைச்சதை முடிக்க போகிறீங்க, நினைச்ச இலக்கை அடைய போகிறீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பாதிப்புகள், ஆரோக்கிய ரீதியில் தேவையில்லாத சிக்கல்கள், அந்த கணவனுக்கும் மனைவி ரீதியில் ஆரோக்கிய பாதிப்புகள், மனைவிக்கு கணவர் கணவர் சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. சொந்த பந்தம் எல்லாமே உங்களை வந்து சார்ந்து ஒரு சில நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரப்போகுது. குறிப்பாக உடன்பிறப்புகள் அவங்களுடைய பகைகள் நீங்கி ஒரு நட்பு உருவாகும். அந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா செஞ்சிருங்க. பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புக்கு பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா மன உளைச்சல் என்றது இதுதான் செய்யணும், இதுதான் பண்ணணும், அதை விட்டுறது வேற. அந்த பிரச்சனைகளை முடிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. அதே போல் வா வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழரை சனியில் நிறைய சாதித்தவங்க இருக்காங்க, உயர்தர வளர்ச்சி அடைஞ்சவங்க இருக்காங்க. அதில் மங்கும் சனி பொங்கு சனிங்கிற எல்லாம் இருக்குது. முதல் சுத்தாக இருந்தாலும் மங்கு, இரண்டாம் சுத்து பொங்கும். அதனால் உங்களுக்கு இரண்டாம் சுத்தாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சிக்குரிய ஒரு நேரமாக இது இருக்கும். அப்படியுமே எனக்கு வளர்ச்சி இல்லை, என்னென்ன தெரியலை நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த திசா புத்திகள், இந்த சனி பகவான் எத்தனை பரல்களோடு இருக்கிறாருன்னு அது நாலுக்கு மேல் இருக்கா, அதுக்கு மேலே இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்தா தான் தெரியும். ஏதோ ஒரு காரணத்தினால்தான் அந்த சூழ்நிலை அந்த இடத்துல இருக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். குரு பார்வை அப்படி கிடைச்சா யோசிக்காமல் போயிடுங்க. இடம் மாற்றம் கிடைச்சா மாறிடுங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கிறத விட இடம் மாறி ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு நல்லது. உங்களுடைய சொந்த வீட்டில் விட எங்கேயோ ஒரு இடத்துல வ வனவாசம் மாதிரி ஒரு நிலையை க்ரியேட் பண்ணிக்காதீங்கன்னா, குறிப்பாக மற்றவங்கள நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ மற்றவங்கள நம்பி நாம் செயல்படுறது இருக்கக்கூடாது. நம்மளை நம்பி நாம் முழுசாக இறங்கி மற்றவங்களுடைய துணையை கொண்டு செயல்படலாமே தவிர மற்றவங்களை எதுலேயும் இறக்கி செயல்படுறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க. வாகனங்கள் ரீதியில் எச்சரிக்கையோடு செயல்படுங்க, ரொம்ப அவசியம். அதே சமயம் இந்த குரு பார்வை வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் விழுறதுனால தொழில் ரீதியில் உயர்தர வளர்ச்சி அடைய போகிறீங்க. நல்ல குரோத் உருவாக போகுது. தொழிலில் பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் அழகாக பயணம் பண்ண போகிறீங்க. லாபஸ்தானம் மட்டுமல்ல, உங்களுக்கு பாக்கியஸ்தானம் இடத்துலையும் இந்த பார்வை வெல்றதுனால சகல சௌபாக்கியமும் நிறையக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. ஆனால் ராகு பகவான் இரண்டாம் இடத்துல வந்து நிற்கிறாரு. இவர் யோக காரகர். ராகு போல் குழு குடுப்ப நிலைக்கு இல்லை. இருந்தாலும் இரண்டாம் வீடுன்றது உங்களுடைய வாக்கு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தனம் சார்ந்து. அப்போது நம்ம வாக்கு மற்றவங்க கிட்ட கொடுக்குறோம்னா யோசித்து சொல்லணும். நாளைக்கு ஒரு நாலு அஞ்சு நாளில் உங்களுக்கு வாங்கின பணம் கொடுக்குறோம்னாலும் சரி, இல்லை உனக்கு நான் பணம் கொடுக்குறேனாலும் சரி, அதை யோசித்து சொல்லணும். இன்றைக்கி சொன்னோம், அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழலை இந்த ராகு பகவானால் உருவாக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப ரீதியில் பிள்ளைகள் மேலேயும் ஒரு போக்கஸ் இருக்கணும். மனைவி சார்ந்து உறவு முறை ரீதியிலும் உங்களுக்கு போக்கஸ் இருக்கணும். சற்று எச்சரிக்கையோடு செயல்படணும். பேசக்கூடிய வார்த்தைகளை யோசித்து கரெக்டாக பேசுங்க. கொஞ்சம் நம்ம லூஸ் டாக் விட்டாலும் அது பிரச்சனையாக மாறி உங்களுக்கு எதிரில் வந்து நின்றுடும். அதனால் இந்த விஷயங்களையும் சற்று எச்சரிக்கையோடு செயல்பட்டால் மற்ற எல்லா விஷயத்திலையும் நீங்கள் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஒரு புறம் கடன் பிரச்சனை தீரப்போகுது, எதிரிகள் விலக போகிறாங்க, உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக மாறப்போகிறது. ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் வீடியோ முதல்ல கொடுக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி ஜாதகம் பார்க்க அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. நன்றி.